மோட்ச பயணம் இன்று. இன்றைய தின தியானத்தின் தலைப்பு பெரிய வெகுமதி. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரோமர் எட்டு முப்பத்தி இரண்டு. இந்தியாவிலே முகலாய சாம்ராஜ்யத்தை அரசாண்ட ராஜாக்களுள் ஷாஜஹானும் ஒருவர். அவருடைய காலத்திலே அவருக்கு ஒரு பெரிய வைரச் சுரங்கம் இருந்தது. அந்த சுரங்கத்திலே விலையேற பெற்ற வைரக்கற்களை வெட்டி எடுத்து ராஜாவினிடத்தில் கொடுத்தார்கள். ஒருமுறை ராஜா வெளி தேசத்தை சுற்றி பார்க்க சென்றபோது அவருக்கு உதவி செய்த ஒரு ஏழை மனிதனுக்கு ஒரு வைரக்கல்லை வெகுமதியாய் கொடுத்தார். அந்த ஏழை மனிதன் அதை சாதாரணமாக எண்ணி வாங்கினான். அவன் கையில் வைத்திருந்த வைரத்தின் மதிப்பு அவனுடைய ஏழ்மையை என்றென்றைக்கும் மாற்றி திரளான ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் என்பதை உணரவில்லை. வைர வியாபாரிகள் அதனுடைய விலை மதிப்பை சொன்னபோது பிரமித்து போனான். தன் வாழ்நாளை வறுமையிலேயே கழித்ததை எண்ணி வருந்தினான். பிதாவாகிய தேவன் நமக்கு ஒரு வெகுமதியை கொடுத்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் விலையேற பெற்றவர், ஒப்பற்ற செல்வமானவர், சர்வ வல்லமையுள்ளவர். நாம் ஈவாக பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவும் விலையேற பெற்ற அவருடைய சரீரத்தை பிக்க கொடுத்து கடைசி சொட்டு இரத்தத்தையும் நம் ஒவ்வொருவருக்காகவும் இந்த பூமியில் சிந்தினார். இதன் மூலமாக அவருடைய பிள்ளையாகும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டோம். கிறிஸ்துவுக்குள் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு மட்டுமல்ல, சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களும் கூட நமக்கு உண்டு. ஆம், நம் தேவன் தம்முடைய வல்லமையை நம்முடைய வாழ்விலே செயல்படுத்த வல்லவர். நம் தேவைகளை சந்தித்து பிரச்சனைகளை மாற்றி அற்புதமாய் நம்மை நடத்த வல்லவர். அதை அறியாமல் அந்த ஏழை மனிதனைப் போல நாம் வருத்தத்தோடும் துன்பத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசத்துடன் வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்து மகிழ்ச்சியோடு வாழவே நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இவ்வுலகில் காணப்படும் பிரச்சனைகள், தோல்விகள், ஏமாற்றங்களில் துவண்டு சோர்ந்து விடாமல் ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தருக்கு நேராக நம் கண்களை ஏறெடுப்போம். ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்த தேவன் இக்கட்டான எந்த சூழ்நிலையிலிருந்தும் நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அனுதினமும் வேதத்தை ஆர்வத்தோடு தியானித்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்து அன்றைய நாளுக்கான புது கிருபைகளையும் புது பலனையும் பெற்றுக்கொள்வோம்.
கிறிஸ்து நமக்காக சிலுவையில் சம்பாதித்த ஆசீர்வாதங்களை சுதந்திரமாக்கிக் கொள்வோம். இந்நாளுக்கான ஜெபக்குறிப்பு. ஆயிரம் பேர் அமரக்கூடிய நமது ஜெபக்கூடார கட்டுமான பணிகள் விரைவில் முடிவடைய, அதற்கான பண தேவைகள் சந்திக்கப்பட இதற்காய் ஒரு நிமிடம் ஜெபிப்பீர்களா?